கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஓட்டு திருட்டு வந்து இந்த முறை வந்து அதிகமான இடங்களில் நடைபெற்றிருக்கின்ற சொல்லி நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர் வந்து ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்காங்க. பல்வேறு பட்டியல்கள் கூட வெளியிட்டிருந்தாங்க. பாஜக இந்த மாதிரியான தில்லுமுல் செஞ்சுதான் ஆட்சி அமைச்சிருப்ப போன்ற பல்வேறு கருத்துக்கள் வச்சிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அடுத்து எங்களுடைய ஆட்சி வரும்போது அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்புன்ற மாதிரியான ஒரு கருத்து அடங்கி ஒரு வீடியோ காட்சி வெளியிட்டிருக்காங்க. rahulgandhi அவங்களுடைய இந்த தேர்தல் முறைகேடு பட்டியல் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து முதல் முறை ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது முறை ஆட்சி என்பது தில்லுமுள்ளு தான் வந்திருக்காங்க அவங்க. ஏன்னா அவருடைய தொடர் நடவடிக்கைகள் நம்ம கவனிச்சோம்னு சொன்னால் அவருடைய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாஜகவே ஆட்சியில் இருக்கணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே அதிபர் அப்படிங்கிற முறையை கொண்டு வர்றதுடைய தொலைநோக்கு பார்வையில் தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இப்போ ராம்நாத் கோவிந்த் மூலமாக, முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரே தேர்தல், ஒரு நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு உட்படுத்தினாங்க. அந்த ஆய்வு அறிக்கையை வந்து அவர் ஒப்படைச்சிட்டாரு. அதை நோக்கி தான் அவங்க நகர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அவர் அதை நோக்கி அவர்கள் நகரும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸோ எந்த ஒரு கட்சியுமே ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பீகாரில் வந்து தேர்தல் முறைகேட்டில் வந்து போய் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. இதை வந்து டேட்டாவோட சொல்லியிருக்காரு rahulgandhi அவர்கள், டேட்டாவோட சொல்லியிருக்காங்க. பல சமூக ஆர்வலர்களும் அங்கே போய் சொல்லியிருக்காங்க. என்ன அடிப்படைன்னா, அங்கே இருக்கக்கூடிய பல மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வெளியேறி பல்வேறு மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உட்பட்ட பல மாநிலங்களில் வேலை செய்கிறாங்க. அப்படி வேலைக்கு போனவங்களை வந்து நீக்கிறதுன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பட்டியலினத்தவர்கள், சிறுபான்மையினர்கள் தான் அதிகம். இவர்கள்லாம் பாஜக ஆதரவான நிலையில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீக்கிறது. முதல்ல பீகாருடைய அரசியல் ஸ்டாண்ட் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ பீகாருடைய அரசியல் ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக மிக கடுமையாக வெளிப்படையாக பாஜகவுடைய மதவெறியை அம்பலப்படுத்தக்கூடிய நபர் தான் லாலு பிரசாத் அவர்கள்.
நல்ல பிரசாத்
பாஜக எப்பயுமே நீங்க ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம பாஜகவுடைய சதித்திட்டங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம், மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, அல்லது எதிர்கட்சி இப்பதான் புரிஞ்சுக்கணும் கூட நம்ம வச்சுக்கோங்க. ஆனா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தோட தான் வேலை செய்கிறாங்க. எப்படின்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல்வாதியா கட்டமைச்சாங்க. அவர் வந்து ஒரு கால்நடை தீவனத்துல ஊழல்வாதி, அவர் ஒரு ஊழல் பேர்வழி அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவரை வந்து அங்கே வந்து கட்டமைச்சாங்க. ஒரு மனநிலையை உருவாக்குனாங்க. எப்படி ஒரு மனநிலையை பீகார் மக்கள்கிட்ட உருவாக்குனாங்கன்னா, இவர் வந்து ஒரு ஊழல்வாதி, ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார், ஊழல் பண்ணாரு, கால்நடை தீவனத்தில் ஊழல் பண்ணாருன்னு சொல்லி இவர் மீது பல்வேறு வகையில் ஊழலை வந்து ஊழல் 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 ஊழல், இவர் ஊழல் வாரிசு அரசியல், அவருடைய பல பிள்ளைகள் வந்து வாரிசு அரசியல், இவர் ஊழல்வாதி அப்படிங்கிற மாதிரி கடுமையாக கட்டமைச்சு இன்னைக்கு லாலு பிரசாத் அவர்களே வந்து லாலு பிரசாத் யாதவ் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தலிருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு ஆட்சி அவர் கையில் இல்லை. தொடர்ச்சியாக 2 முறை பாஜக கூட்டணி தான் நிதிஷ்குமார் அவருடைய முதல்வராக இருக்கார்.
நிதிஷ்குமார்
இப்ப இப்படிதான் கட்டமைக்கிறது. ஏன்னா பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை இப்படிதான் அவங்க அப்புறப்படுத்துவாங்க. அப்படிதான் தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நெடு நாட்களாக பார்ப்பனியம் பாஜக இவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, கட்டமைக்கிறாங்கன்னா திமுகனால ஊழல் கட்சி. இது வரைக்கும் திமுக எந்த விதமான ஊழலையும் ஈடுபட்டு நடவடிக்கை எடுத்ததா இல்லை. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் ஈடுபட்டிருக்காங்க, A1 இருந்திருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சு சிறைக்கே போயிருக்காங்க. ஆனால் திமுக தான் ஊழல் கட்சி, திமுக தான் வாரிசு அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லி பாஜக பல பேர் வாரிசு அரசியல்ல தான் இருக்காங்க. ஆனா திமுக அப்படி குறி வைக்குது. எப்படி பீகார்ல லாலு பிரசாத் அவர்களை குறி வச்சு ஓரம் கட்டுச்சோ அது மாதிரி தமிழ்நாட்டில் திமுக குறி வச்சு ஓரம் கட்டுவதற்கான முயற்சி எடுக்குது. இது தமிழ்நாடு பெரியார் மண். இதை நம்ம ஓரளவுக்கு பாஜகவுடைய மத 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 நோக்கத்தோடு செய்யக்கூடிய இந்த வேலைகளை, குறிப்பாக தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கத்தை அப்புறப்படுத்துவது அவ்வளோ சுலபமாக முடியாது அப்படிங்கிறதுல நம்ம இந்த தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இருக்காங்க. ஆனால் பீகார் மக்கள் ஏமாந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கக்கூடிய வேலையை செய்யுது. முதல்ல பாஜக எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை அப்புறப்படுத்துவது, அப்புறம் அப்படியே நிதிஷ்குமார் கட்சியவுமே ஆக்கிரமம் பண்ணிட்டாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தன் ராம் மஞ்சின்னு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு முதல்வராக இருந்தார், அவர் துணை முதல்வர் இருந்தார் நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பிக்கப் பண்ணிட்டாங்க. அவர் தனியாக நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து தனி கட்சி தொடங்க வச்சு மீண்டும் அவரை வந்து பாஜகலையே இப்போ கூட்டணி தான் வச்சிருக்காங்க. நிதிஷ்குமாரோடையும் அவரோடையும் கூட்டணி தான் வச்சிருக்காங்க. அது மாதிரி நிதிஷ்குமார் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் பலரையும் இன்னைக்கு பாஜக கைப்பற்றிருக்கு. இப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்காளர்களை பூரா நீக்கியிருக்காங்க. நீக்கி பாஜகவுடைய ஆட்சி நிதிஷ்குமாரும் கூப்பிட உட்கார வச்சிருவாங்க. நிதிஷ்குமார் அவ்வளோ இந்த தேர்தலோட நிதிஷ்குமாருடைய ஓரத்தில் உட்கார வச்சிருவாங்க. ஏன்னா நிதிஷ்குமார் இருக்கக்கூடிய பல நபர்களை இப்போ எப்படி அதிமுக வீழ்த்துவதற்கு எப்படி அவர்கள் கட்டம் கட்டுறாங்களோ அதே போலதான் அங்கே நிதிஷ்குமார் கட்சியும் கைப்பற்றுவதற்கான வேலையை செய்கிறாங்க. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாக்காளர் நீக்கிறது. அது மட்டும் இல்லை, பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஏன்னா எங்கெங்கெல்லாம் நமக்கு ஒரு ஆதரவான நிலையும் எதிர்நிலையும் இருக்கும், ஓரளவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலம் தான் மகாராஷ்டிரா. அதே மாதிரி தான் கர்நாடகா. கர்நாடகாவில் அவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க, மகாராஷ்டிராலையும் அவங்களுடைய கூட்டணி ஆட்சி தான், அவங்களுடைய ஆட்சி தான். அப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரண்டான ஒர்க்கர்ஸு, இஸ்லாமியர்கள், குறிப்பாக பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் அவங்க நீக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல ஒரு rahul gandhi, எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் மிக தெளிவாக பல வாக்காளர்களுடைய டேட்டாவோட அவர் கொடுத்துருக்காரு. நீங்க நியூஸ்ல பார்க்கலாம், டேட்டாவோட கொடுத்துருக்காரு. பல வாக்காளருடைய அடையாள அட்டையில வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கதவு எண், அவருடைய விலாசம்லாம் ஒரே மாதிரி இருக்கு. ஒரே மாதிரியான கதவு எண் இருக்கக்கூடிய பல நபர்களை அவர் பட்டியலிட்டு காட்டியிருக்காரு. இப்போ ஊடக வெளிச்சத்தில் காட்டியிருக்காரு. பல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நடவடிக்கைகளில் வந்து என்னென்ன டேட்டாவோட இவங்க செய்கிறாங்க. கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தி சம்திங் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ காங்கிரஸ் வந்து 80,000 ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போ இந்த 20,000 ஓட்டை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? மீதி இருக்கக்கூடிய அங்கே அதே மாதிரி 1 லட்சம் அல்லது 90,000 10,000 டிஃப்ரெண்ட் வந்து இந்த 10,000 எப்படி நம்ம இது பண்ணுறது? இந்த 10,000 எந்த தொகுதியிலிருந்து வந்துச்சு? இப்போ வந்து இந்த ஏஜென்ட்களை கணிச்சிடலாம். எவ்வளோ பேர் ஓட்டு, ஒரு வாக்குச்சாவடி, ஒரு பூத்து, ஒரு வாக்குச்சாவடியில் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க எத்தனை ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த வாக்குச்சாவடியில் இந்த பகுதியிலிருந்து எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்றதான் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கலாம். அது ஒரு பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. அப்போ இந்த டேட்டாவெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இப்போ இந்த பகுதியை நமக்கான ஓட்டு கிடையாது, அப்போ இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் வந்து தேர்தலில் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் மிக மோசமாக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. தமிழ்நாட்டிலையுமே கடந்த தேர்தலில் பாஜக செஞ்சிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட் ஃபார் டெமோக்ரேஷன் சொல்லி ஒரு தேவசகாயம்னு ஒரு ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில விவரங்களை வந்து அவர் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2019 வந்து பார்த்தீங்கன்னா 3.62 தான் ஓட்டு சதவீதம் தான் அவங்க வாங்கியிருக்காங்க பாஜக தமிழ்நாட்டில். ஆனால் 2024 வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 11.24% ஓட்டு பெற்றிருக்காங்க. எப்படி இது எந்த மாதிரி அப்படின்றத அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வுப்படி பார்க்கும்போது இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா 5 மணிக்கு பிறகு ஒரு நிலவரம் இருக்கும் இல்லையா, அது பொதுவாக தேர்தல் முடிஞ்சோன்னா அந்த 5 மணிக்கு பிறகு ஒரு நிலவரம் இருக்கும். இந்த நிலவரத்தை வந்து கொஞ்சம் கடைசி நேரத்தில் தான் சொல்லுவாங்க, அல்லது மறுநாள் தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 050 தான் இருக்கும், 050 தான் இருக்கும், பர்சன்டேஜ் அவ்வளோதான் இருக்கும், அல்லது 0.11% இருக்கும். இதுதான் ஸ்டேட்டஸ் இது வரைக்கும் இருந்த தேர்தல். ஆனால் இந்த 2024 11.24 வாங்கின அந்த சதவீதம் வாங்கின அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அதாவது 7.53, ரொம்ப மோசமாக 7.7% மேலே 7.53% வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கை கூடியிருக்குன்னு இவங்க வந்து பாஜக சொல்லியிருக்காங்க. அந்த நேரம் பாஜக பெற்ற வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 லட்சம் வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்காங்க. எப்படி இது எப்படி வந்தது? இதுவே மோசடின்னு சொல்லி தான் இப்போ ஓட் ஃபார் டெமோக்ரஸி தேவசாயம் அவர்கள், அந்த முன்னாள் ஐஏஎஸ் அவர்கள் வந்து சில செய்திகள்லாம் இன்னைக்கு குறிப்பிடுறாங்க. அப்போ 7% அதிகமாக பாஜக எப்படி ஓட்டு பெற்றுச்சு தமிழ்நாட்டில்? அப்போ இதற்கு பின்னணி என்ன இருந்துச்சு? இப்போ இதையெல்லாம் நாம கூர்ந்து கவனிக்கலைன்னு சொன்னா ஒரு புறம் தவறான பொய் அவதூறுகளை அந்த கட்சியின் மீது பரப்புவது, இன்னொரு புறம் தேர்தல் மோசடியில முறைகேடா வந்து புதிய வாக்காளர்கள் சேர்ப்பது, புது ஜீரோ, அதாவது ஒரே பாஜக நபரை சேர்ந்த ஒரு விலாசம் இருக்குன்னா அந்த விலாசத்திலே ஒரு 50 வாக்காளர்களை சேர்ப்பது, ஒரு 60 வாக்காளர்களை சேர்ப்பது, இது மாதிரியான போலி வேலைகளையும் தமிழ்நாட்டிலே அவங்க செய்ய, கர்நாடகாவில் செஞ்சிருக்காங்க, மகாராஷ்டிரா செஞ்சிருக்காங்க, பீகார்ல செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சது வெளியே வந்துகிட்டு இருக்கு. அப்ப இவங்க வந்து 2000 தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா 2014 தேர்தலில் இருந்து இவங்க தொடர்ந்து இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முறை வெற்றி பெற்றது ஒரு முறை மக்கள் ஆதரவா இருந்தா கூட ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே எதிர்மனநிலை இருக்கும், மக்களுக்கு எதிர்மனநிலை இருக்கும். நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். விலைவாசி உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வுலாம் மிக மோசமா உயர்ந்திருக்கு. இப்போ மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பெட்ரோல் விலை உயர்வுலாம் அதுக்கு எந்த விதமான எதிர்நிலையும் இல்லாம மக்கள் இருப்பாங்க. ஆனா இதையெல்லாம் மடைமாற்றி இன்னைக்கு மக்கள் தேர்ந்தெடுக்க முடியாத நிலையை வந்து பாஜக உருவாக்கி, மக்கள் ஓட்டு போட்டால் கூட இவர்கள் ஒரு புள்ளி விவரத்தை போடுறது, அதிகமான வாக்காளர்களை சேர்ப்பது, வாக்காளர் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாக்காளர் ஓட்டு போட்டுலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 7% ஓட்டு அதிகமாக தமிழ்நாட்டிலேயே கூடும் அளவுக்கு இவர்கள் உருவாக்கியிருக்காங்கன்னா, இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய 20 மாநிலங்களுக்கு மேல நாங்கள் ஆட்சியில் இருக்கோம்னு சொன்னா இதெல்லாம் இப்படிதான் வந்து தொடர்ச்சியா மூன்றாவது முறையும் பாஜக ஆட்சியில் இருக்குன்னா இதுதான் காரணம். முழுக்க முழுக்க தேர்தல் முறைகேடு தான். தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை பாஜகவுடைய கையில தான் இருக்கு, சிபிஐ பாஜகவுடைய கையில தான் இருக்கு, நீதித்துறை சில நீதிபதிகளே பாஜகவுடைய கையில தான் இருக்காங்க. அவர்களுடைய நோக்கம் என்னன்னா அகண்ட பாரதம், எப்படியாவது இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தான் ஆட்சி செய்யணும், எதிர்கட்சியில இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நிலை. அப்ப அரசு துறைகளையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், RSS உடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றது தான் அவங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை, நிர்வாகத்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட பல்வேறு துறைகளை தன்னுடைய வசமாக மாத்திட்டாங்க. தேர்தல் ஆணையத்தையும் இன்னைக்கு தன்னுடைய ஏஜெண்டா, பாஜகவுடைய ஏஜென்ட், அதாவது பாஜகவுடைய முகவரா மாத்திட்டாங்க. பாஜகவுடைய முகவரா மாத்த போய் தான் இன்றைக்கு இவ்வளவு மோசமான நிலைக்கு வந்து இந்தியா போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஜனநாயகத்தினுடைய ஆணி வரை அசைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. எப்படி கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்காருன்னா, இந்த முறைகேட்டில் ஈடுபட்டக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவருடைய கணக்கெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். யாராக இருந்தாலும் சரி, எப்படியும் ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் இருக்காது. இது ஜனநாயக நாடு, ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் இருக்காது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நீங்கள் ஓய்வு பெற்றால் கூட உங்களை விட மாட்டோம், உங்களை வந்து மிக கடுமையாக தண்டிப்போம். ஏன்னா நீங்க செய்யக்கூடியது வந்து ஜனநாயகத்தை, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நீங்க வந்து ஆணி வரையும் நீங்க அசைக்கிறீங்க, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நீங்க கருவை அழிக்கிறீங்க. இதனால உங்களை நாங்கள் விடவே மாட்டோம், மிக கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் வந்து ஈடுபடுவோம் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்காங்க. One vote one nation, one vote one, அதாவது ஒன் மேன் ஒன் ஓட்டு தான் கொள்கை. ஆனால் இவங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஓட்டாக மாத்துறாங்க. எல்லாமே ஃபேக் ஓட்டு. இவங்களுக்கு தேவையான தொகுதிகளில் ஃபேக் ஓட்டு. இப்போ யூபியில் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஊபி அவர்களுக்கான செட்டப் தான். பாஜக குஜராத் வந்து பாஜகக்கான செட்டப் தான். சரி, அது ஆல்ரெடி செட்டிங்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, மக்களையே செட்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் பல போலி அங்கேயும் ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கு. இது மிக மோசமான எச்சரிக்கை. மக்கள் விழிப்புணர்வு மக்கள் மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகள் உள்ளிட்ட இன்னும் சொல்ல போனா பாஜகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் நிதிஷ்குமாரா இருந்தாலும் அனைவருமே இதை வந்து எதிர்க்க வேண்டிய நிலை, எதிர்க்க வேண்டும், எதிர்க்கணும். ஏன்னா நாளைக்கு அவர்களுக்கே ஆபத்து ஏற்படுது. கூட்டணி கட்சி தான், கட்சியை அழிக்க போறாங்க. சந்திரபாபு நாயுடு கட்சியை அழிச்சிருவாங்க, பாஜக அழிச்சிருவாங்க, சாரி நிதிஷ்குமாரை காலி பண்ணி இல்லாம ஆக்கிடுவாங்க. தமிழ்நாட்டில் அதிமுகன்ற ஒரு கட்சியை இல்லாத ஒரு நிலையை உருவாக்க போறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. நாம் எதிர்கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பாஜக வீழ்த்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை கூட கிடைக்காம போயிடும். இதுதான் நடக்கும். அந்த நிலையை நோக்கி தான் இந்தியா நகர்ந்து கொண்டு இருக்குது. ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக அனைத்து எதிர்கட்சிகளும் மக்களும் இணைந்து போராடி பாஜக என்ற பாசிச சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.